அடுத்ததாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு அல் புகாரி அவர்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன்னா உங்களுடைய கட்சியினுடைய தலைமை தான் வந்து மிகப்பெரிய ஒரு வெடிகுண்டை வீசி இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து.
அதாவது ஒரு தேசத்தை சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதாக இருந்தால் அங்கே அடிப்படையில் இருக்கக்கூடாத ஒன்று வந்து டேட்டா. இதற்கு முன்னால் வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்த லிஸ்ட் எல்லாமே வந்து நீங்கள் சிம்பிளாக சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கான வசதியும் அதில் இருந்துச்சு. இப்போ பல காரணங்களை காட்டி வந்து இந்த டேட்டாக்கள், அதனால தான் வந்து மறைமுகமாக இந்த அலையன்ஸை வந்து நோ டேட்டா அலையன்ஸ் என்று கூட சொல்வது உண்டு என்டிஏவை.
ஆமாம்,
ஏன்னா இந்த லேண்ட்ஸ்லைடை பற்றி நம்ம நோ டேட்டா அலையன்ஸ், சில நேரங்களில் நாயுடு டிபெண்ட் அலையன்ஸ் கூட செல்லமாக சொல்வது உண்டு.
என்டிஏ அப்படிங்கிறது நோட்டு இல்லை.
சில நேரங்களில்
பாராளுமன்றத்திலே இந்தியாவுடைய நிதித்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்கல்ல, நாங்கள் வந்து டேட்டாவை மெயின்டைன் பண்ணுறது இல்லையா?
மெயின்டைன் பண்ணுறது இல்லை. இல்லை, அது லேண்ட்ஸ்லைடை பற்றி ஒரு வாட்டி கொஷின் வந்தது. அப்போ அமைச்சர் இருந்துச்சு, இல்லைங்க எவ்வளோ விக்டிம்ஸ் இருக்காங்கன்ற டேட்டா எங்ககிட்ட இல்லை, கொரோனாவில் செத்தவங்களுடைய டேட்டா இல்லை, விவசாய போராட்டத்தை செத்தவங்களுடைய டேட்டா இல்லை, மெடிக்கல் இன்டர்ன்ஸ் எத்தனை பேர் சூசைட் பண்ணாங்கன்னு டேட்டா இல்லை, காஸ்ட் டிஸ்கிரிமினேஷனில் எவ்வளோ பேர் செத்தாங்கன்ற டேட்டா இது வரைக்கும் இந்த கவர்மெண்ட் கிட்ட இல்லை, எதுவுமே இல்லை. டேட்டான்றது வச்சுக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒன்ஸ் you are clear இந்த கண்ட்ரி, இந்த தேசத்தை வந்து ஆட்டோக்ரஸி பக்கமாக நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல செய்ய வேண்டியது டேட்டா இருக்கக்கூடாது. அப்போ தலைகீழாக இந்த தேசத்தை தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவே திருப்பலாம் என்று முடிவெடுத்து தான் இது வந்து ஒரு ஜெர்மானிய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, பேலட்டுக்கும் இவிஎம்முக்கும் ஒரு வழக்கு வந்தது. அப்போ வந்து நமக்கு தெரியும் பல முன்னேறிய நாடுகள் கூட திரும்ப பேலட் பக்கமாக போயிடுச்சு. அதில் ஜெர்மானிய உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின் வாசகம் ரொம்ப முக்கியமானது. Rather than maintaining efficiency in election, transparency in election is much needed. அதனால் நம்ம திரும்ப பேலட்டுக்கே போயிடலாம் அப்படின்னாங்க. ஒரு தேர்தலை எவ்வளவு திறன்பட நடத்துகிறீர்கள் என்பதை விட முக்கியமானது எவ்வளவு வெளிப்படைத்தன்மையோடு நடத்துகிறீர்கள் அப்படிங்கிறது. ஏன்னா அங்கே தான் ஜனநாயகம் வந்து மிச்சம் இருக்கும். அந்த வெளிப்படைத்தன்மை இருந்தால் தான் மிச்சம் இருக்கும். இன்றைக்கி வந்து ஸ்டிக்கிங் டு the point மெயினாக சொன்னால் தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஆட்டமாக போட்டிருக்கிறாரு. இன்றைக்கி பட்டி தொட்டி அனைத்தும் வந்து பாமரர்களுக்கும் போய் சேர்ந்துருக்கு. அவர் கொடுத்த, ஏன்னா கிறிஸ்பாக பல பக்கா ப்ரிப்பரேஷனோடு கொடுத்துட்டார். எல்லாம் வந்து எளிமையானவர்களுக்கு கூட புரியக்கூடிய வகையில் டூப்ளிகேட் ஓட்ஸ் எவ்வளோ அந்த
இல்லை, அவர் கொடுக்கக்கூடிய ஆதாரம் ரொம்ப கடுமையான ஆதாரங்களோட கொடுத்துருக்காரு, மறுக்க முடியாத ஆதாரங்களோட கொடுத்துருக்காரு.
அது அது அதை கொடுத்துருக்காரு. சமீபத்தில் வந்து அந்த மாதிரி உதாரணங்கள் நம்ம பார்க்கணும். திருப்பதி பை எலெக்ஷனில் வந்து 2021 பிஜேபி போய் ஒரு 35,000 போகஸ் ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து ஐடிஸோட, இபிஐசி ஐடிஸோட கொண்டு போய் காட்டுறாங்க. ஜஸ்ட் காட்டுறாங்க. அவங்க இவங்க சொல்கிற மாதிரி, அதாவது இவங்க சொல்கிறாங்களே, நீங்கள் you are requested to bring உங்களுடைய என்க்ளோசர், உங்களுடைய அது இது எல்லாம் போட்டு டெக்ளரேஷன் ஃபார்மில் சீல் குத்தி எந்த ஆதாரம் அப்படிலாம் இல்லை.
ஆமாம்,
அதை வந்து ஃபோட்டோஸ் கூட அந்த தி ஹிண்டுல இருக்குது அந்த ஆர்டிக்கல். இப்படி அந்த ஐடிஸோட காட்டி நிற்பார். அந்த யாரை குற்றம் சாட்டுறாரோ அவர் வந்து அந்த ஐடிஸோட காட்டி நிற்பார். என்ன சொல்கிறாங்கன்னா, ரிட்டர்னிங் ஆஃபீஸருடைய கிரெடென்ஷியல்ஸை பயன்படுத்தி 35,000 போகஸ் ஓட்டர்ஸ் வந்து வந்துட்டாங்க
திருப்பதியில் மட்டும்.
திருப்பதியில், அந்த தொகுதியில். அது ஒரு பை எலெக்ஷன். அப்போ உடனே தேர்தல் ஆணையம் அங்கு பொறுப்பில் இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் PS கிரிஷாவை பணியிடை நீக்கம் செய்யுது. ஒரு நியாயமான தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கணும்? அப்போ அதுக்கு தான் பதிலடியாக தலைவர் ராகுல் காந்தி என்ன கேட்குறாரு அப்படின்னா, அப்போ இது வரைக்கும் நான் கொடுத்த டேட்டாவை நீங்கள் மறுக்கலை, நான் இந்த மாதிரி டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் வந்து 11,000 பேர் வந்திருக்கிறாங்க, 11,963 பேர் வந்திருக்கிறாங்க, ஃபேக் அண்ட் இன்வேலிட் அட்ரஸில் 40,000 பேர் வந்திருக்கிறாங்க. அதுதான் உச்சகட்ட ஹைலைட்டு. 0 வந்து நேற்று கூட ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி ஒரு விவாதத்துக்கு வந்து ரொம்ப அழகாக சொன்னார். சரிங்க, ஏதோ ஒரு இடத்துல வந்து ஜீரோன்னு போடுறது வந்து ஆமாம் சொன்னார்.
பாலச்சந்தர்.
அப்போ வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு ஜீரோன்னு போடுறது ஒரு நியாயமான விஷயம். ஒரு இடத்துல எங்கேயாவது மிஸ் ஆகுறது என்ன, இது அதுலேயே நான் டிசகிரி ஆகிறேன். ஏதோ ஒரு இடத்துலனா அது 40,000 ஓட்டுக்கு போகுமா ஒரு தொகுதியில்?
ஆமாம்
அப்போ பல்க் ஓட்டர்ஸ் ஒரே சிங்கிள் அட்ரஸில் அதை நம்ம பார்த்தோம், அந்த 80ங்கிற ஒரு அட்ரஸில்.
ஆமாம்.
அதையும் தலைவர் ராகுல் காந்தி இன்னொன்று சொன்னார், அந்த அட்ரஸில் போய் நாங்கள் கேட்க போகும்போது எங்களை அடிக்க பாஞ்சாங்க அப்படின்னு.
அப்போ தெரிந்தே நடந்திருக்கிறது.
அதே பிரச்சனை. அப்போ வந்து இன்டென்ஷனலாக நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க. ஒரு ஜனநாயகத்தை படுகொலை செய்யணும்னே ஒரு தேர்தல் ஆணையத்து மேலே இப்படி வந்து ஒரு ஒரு அழுக்கு ஒரு இழுக்கை வந்து உண்டாக்கணும் அப்படின்னு நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க. ஒரே அட்ரஸில் பண்ணியிருக்கீங்க. ஃபார்ம் 6 வந்து அதே மாதிரி இன்வேலிட் ஃபோட்டோ சொன்னார், ஒரு பார்க்கவே முடியாத அளவுக்கு எப்படி இதை செய்ய முடியும் அப்படின்னு. அப்போ இத்தனை டேட்டாக்களை நான் கொடுத்துருக்கிறேனே, இது எதுவும் நீங்கள் பொய்ன்னு மறுக்கலை அப்படின்னு தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறார். அவருடைய பதில் அதான் இருந்துச்சு. திருப்பதியில் மட்டுமில்லை, 2024 வந்து ஆந்திர பிரதேசனுடைய முகேஷ்குமார் மீனா தேர்தல் ஆணையராக இருந்த முகேஷ்குமார் மீனா வந்து 556 வாலண்டியர்ஸை வந்து டெர்மினேட் பண்ணுறார். தேர்தல் முறைகேடு குற்றச்சாட்டு எழுது, யார்கிட்டையும் போய் நீங்கள் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க பாருங்க, நீங்கள் தப்பாக பண்ணீங்கன்னா உங்கள் மேலே குற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லலை. 96 கவர்மெண்ட் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணுறார். அவங்க மற்றவங்க வந்து வாலண்டியர்ஸ். 96 சற்றேறக்குறைய 700 பேருக்கு மேல் நடவடிக்கை எடுக்கப்படுது. யார் இவ்வளோ பெரிய ஒரு லார்ஜ் ஸ்கேல் நடவடிக்கைக்கு கூட அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கல. அதே மாதிரி ஆகஸ்ட் 2025 வெஸ்ட் பெங்காலில் இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுந்தபோது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து 4 எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸையும் 2 AUROஸையும் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இங்கே நடவடிக்கை எடுக்க துரிதமாக என்ன செய்யணும்? ஒரு ஜனநாயகத்தின் மீது அதை பாதுகாக்க நம்ம மேலே தான் அந்த பொறுப்பு இருக்குது என்று நினைக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணியிருக்கணும்? அப்படியா டக்குன்னு சொல்லுங்க, அது எங்கெங்க நடந்துச்சு, அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கூப்பிடுங்க. அப்படி ஒரு அவசர கதியில் மீட்டிங் நடத்தி இருந்தா இவர்கள் எடுப்பது நியாயம் அப்படின்னு நம்ம எடுத்திருக்க முடியும். ஏன் இந்த சந்தேகங்கள்
இல்லை, இதை நீங்கள் வந்து எங்கள்கிட்ட தான் கொண்டு வந்திருக்கணும், நீங்கள் எதுக்கு மக்கள் மத்தியில் போய் பேசுகிறீங்க?
அந்த அளவிற்கு உங்க மேல நம்பிக்கையை இழந்திருக்கிறோம். ஏன்னா ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கும் முறைமை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால். தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறைமை டிரான்ஸ்பரண்டா இருந்துச்சு இதுக்கு முன்னால ஓரளவுக்கு. அதாவது பிரதமர், எதிர்கட்சியிலிருந்து ஒரு உறுப்பினர், சட்ட அமைச்சர், உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி அப்படின்னு இருந்ததை இது ஒரு ஓரளவுக்கு அது டிரான்ஸ்பரண்ட். ஒரே அடியா வந்து எதிர்கட்சிக்கு இல்லைன்னா கூட உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய ஒரு சே இருக்கும்போது ஒரு நியாயம் இருக்கும் அதுல அப்படி
அரசாங்கத்திலேருந்து வெளியில் 2 பேர் இருக்காங்க, எதிர்கட்சி தலைவரும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி.
உச்சநீதிமன்றம். அப்போ உங்களுக்கு மொத்தமாக ஃபுல்லாக உங்கள் கண்ட்ரோலே போயிடாமல் ஒரு 2 to 2 tie வரும்போது ஏதாவது ஒரு நியாயத்தை பேச முடியும் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன நடந்துச்சு? டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்த ஒரு முறையை நான் பல பல விவாதங்களிலும் பல நேரங்களில் தனியாக பேசும்போது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன், எப்போதும் கேட்கறது ஒரு give me one good reason, எதுக்காக இப்படி ஒரு ஜனநாயகத்தில் எவ்வளவு வெளிப்படைத்தன்மையோடு போகிறோமோ அவ்வளோ நல்லது. வெளிப்படைத்தன்மையாக இருந்த ஒன்றை மாற்றி தலைமை நீதிபதி தூக்கி விட்டு, இதுதான் நம்ம அதிர் ரஞ்சன் சௌதரி அப்போ அவர் தான் உறுப்பினராக இருந்தார் நம்ம எங்கள் காங்கிரஸ் தரப்புல. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு 50 பேர் லிஸ்ட்டை கொடுத்துட்டு உடனே செலக்ட் பண்ணி கால் மணி நேரம் டைம் அப்படின்றாங்க. இப்போ அவர் செலக்ட் பண்ணாலும் ஒன்று தான், பண்ணனாலும் ஒன்று தான். அதுல இருந்து it is not going to have any impact. அவர் சொல்கிற கருத்துக்கு எந்த அர்த்தம் இருக்க போகிறது இல்லை. 2 பேர் அவங்க ஆளு, அவங்க முடிவு பண்ணிட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க. அப்போ நேற்றைய தினம் ஒரு விவாதத்தில் வந்து ஒரு பாஜகவினுடைய அப்போ செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறாரு, ராமர் சீதை அதை மாதிரி சீதையுடைய கற்பை எப்படி வந்து சந்தேகப்படக்கூடாதோ அந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தின் மேலே வந்து நீங்கள் சந்தேகப்படக்கூடாது அப்படின்னார். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை எல்லாரும் அவங்க தான் கடவுளோடு தொடர்பு படுத்தி தான் இது எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அப்போ இது இந்த இவ்வளோ பெரிய அக்கிரமமான காரியத்தை முதல்ல செஞ்சது யாருன்னா நரேந்திர மோடி தான். சிறப்பாக செஞ்சது நரேந்திர மோடி தான். ஜேஎம் லிங்டோன் அறியப்பட்ட தேர்தல் ஆணையரை ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோ அப்படின்னு அவருடைய முதல்ல அவருடைய மதத்தை சொல்லி, ஏன்னா 2002 கலவரம் நடந்த உடனே இப்போ நம்ம திரும்ப தேர்தல் வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு முன்கூட்டியே தேர்தல் வரணுன்றதுக்காக ராஜினாமா பண்ணி தேர்தலை எதிர்கொள்ள நினைக்கிறார். ஆனால் ஜேஎம் லிங்டோ ரொம்ப நேர்மையான, வரலாற்றில் ரொம்ப போற்றப்பட்ட தேர்தல் ஆணையர்கள் ரொம்ப முக்கியமானவர், ஹிஸ்டாரிக்கலி ரொம்ப முக்கியமான நபர். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த நேரத்தில் ரெண்டு பக்கமும் அவங்க தான், ஒன்றியத்திலேயும் அவங்க தான், இவர் மாநிலத்தில் இவங்க. அப்போ அந்த நேரத்தில் அவர் 12 மாவட்டங்களை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு லிங்டோ என்ன பண்ணுறாரு, இப்போதைக்கு தேர்தல் முறையாகவே நடக்கும், இவ்வளோ அவசரத்துக்கு அவசரமாக வைக்க வேண்டியதில்லை அப்படின்னா. அதற்கு பிறகு வந்த அனைத்து பிரச்சார கூட்டங்களிலும் பொதுக்கூட்டங்களிலும் அவரை மிக கேவலமாக பேசினார் நரேந்திர மோடி. இன்னைக்கு ஏன்னா பாஜக காரர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான வாதமே, தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லிட்டீங்க, தேர்தல் ஆணையம் மேலேயும் சாணி வாரி வீசிட்டீங்க, புழுதி வாரி வீசிட்டீங்க, இதெல்லாம் தவறு இல்லையா அப்படிங்கிறாங்க. நரேந்திர மோடியுடைய உச்சகட்டம் என்ன அப்படின்னா, சில பத்திரிகையாளர்கள், சம் ஜேர்னோஸ் ஆஸ்க் மீ, சில பத்திரிகையாளர்கள் என்னை கேட்குறாங்க, ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோ வந்து இட்டாலிக்காரரா அப்படின்னு என்னை கேட்குறாங்க. நீ இங்கே சொன்ன மாதிரி தேர்தலை நடத்தலை, இவ்வளோ பெரிய முறைகேடாக நடந்திருந்தா அருவருப்பாக தான் பேசிடுவார் போல நரேந்திர மோடி. அப்போ தேர்தல் நீங்கள் சொன்ன மாதிரி தேதியில் நடத்தலை அப்படிங்கிறதுக்காக மட்டுமே சில பத்திரிகையாளர் என்ன கேட்குறாங்க, ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டோ வந்து இட்டாலிக்காரரான்னு என்ன கேட்குறாங்க. I don't have his ஜனம் பத்திரி, என்கிட்ட அவருடைய ஜனம் பத்திரி இல்லை. ஆனால் அதே நேரம் நான் வேணா ராஜீவ் காந்திகிட்ட கேட்டு சொல்கிறேன், இத்தாலியில் சோனியா காந்தியும் ஜேம்ஸ் மைக்கேலும் ஏதாவது ஒரு சர்ச்சில் மீட் பண்ணிட்டாங்களான்னு கேட்டு சொல்கிறேன் என்று இவ்வளவு விரிவாக எனக்கு என்னுடைய as far as my little legal I mean political knowledge is concern இவ்வளவு இழிவாக மட்டமாக யாருமே பேசி நான் பார்த்தது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை இவ்வளவு இழிவாக பேசிய ஒருவர் யாருனால் அது நரேந்திர மோடி. அப்போ அவருக்கு தெரியலையா சீதை மேலே குறை சொல்றது மாதிரி தான் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்றது அப்படின்னு. ஸோ எந்த வகையிலும் வரலாற்று பூர்வமாகவும் இவர்கள் தேர்தல் ஆணையத்தோடு வந்து ரொம்ப நேர்மையாக அதை அணுகுனாங்க. அதனுடைய எல்லா முடிவையும் இவங்க முற்காலத்தில் ஏற்றுக்கிட்டாங்கன்னு இல்லை. ஆனால் பிற்காலத்தில் இதுவரை இல்லாத அளவில், இதுக்கு முன்னால் கூட நிறைய பேர் இங்கே கூட மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா கூட தோத்த போது சொல்லியிருக்கிறாங்க தேர்தல் இது முறைகேடு இது அப்படி இப்படின்னு. ஆனால் ஏன்னா எங்களுடைய கட்சியில விட தலைவர் ராகுல் காந்தி கடந்த முறையில் கூட சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் இது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். சுதந்திர இந்திய வரலாற்றில் இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. ஒரு மாநிலத்தில் பல ஓட்டு போட்ட ரீல்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னைக்கு கூட பார்த்துக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால். முடியை ஃபுல்லாக வச்சுட்டு ஒருத்தன் வந்து ஓட்டு போட்டு போவான், அப்புறம் மொட்டை அடிச்சுட்டு வந்து ஓட்டு போட்டு போவான், மச்சம் வச்சுட்டு வந்து ஓட்டு போவான். கொடூரம் என்னன்னா, ஒரு மாநிலத்தில் 3 ஓட்டு போடுறவன் அப்புறம் போய் அடுத்தடுத்த மாநிலத்தில் யூபியில் ஓட்டு போடுறான்.
அதுதான் இப்போ வந்து அதிர்ச்சிகரமாக இருக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் போடுறவங்க குறிப்பிட்ட தொகுதிக்குள்ளே வந்து பல்வேறு பூத்துகளில் போய் மாறி வாக்களிக்கிறவங்களாம் பார்த்துருக்கோம்.
இருக்கிறவங்க யதார்த்தமாக இருக்குது.
அப்படி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மாதிரி வந்து பல்வேறு மாநிலங்களை விட்டு மாநிலம் மாறி சென்று வாக்களிக்கக்கூடியது அப்படிங்கிறது வரலாற்றிலே முதல் முறையாக இருக்கும்.
இதான்
நம்ம ஆனால் பெருமையாக உலக வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு இந்தியா, மிகப்பெரிய ஒரு தேர்தல் திருவிழா இந்தியாவில் நடக்கிறது அப்படி தான் சொல்கிறோம்.
எஸ்ஐஆர்ல என்ன சொன்னாங்க? இப்படித்தான் மாநிலம் மாநிலம் மாறி போய் ஓட்டு போட்டுடுறாங்க, நாங்கள் அதை பயங்கர ஸ்ட்ரிக்டாக பிடிக்க போகிறோம்.
ஓட்டு போட்டுறாங்க.
அதில் சும்மா சொல்லக்கூடாது, ஜனநாயகத்தை காப்பதில் உச்சநீதிமன்றத்துடைய பங்கு மிகப்பெருது. இன்னைக்கு சமீபத்தில் இந்த CV Shanmugam வழக்கில் கூட அவ்வளோ அழகாக உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி கேட்டுருந்துச்சு. அதே மாதிரி எஸ்ஐஆர் வழக்கில் கூட ஒரு இடத்துல கூட பெல்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துச்சு தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம். சரி, இப்போ உடனடியாக இப்படி நீக்கிறீங்களே, இது வந்து subject to the outcome of the petition தான். இப்போ இந்த வழக்கு நடந்து அதற்கு பின்னால் இதோடைய அவுட்கம் வந்த பிறகு தான் நீங்கள் தரணும் அப்படின்னு அட்வொகேட் ராகேஷ் திவேதி வந்து கேட்டார். ஜஸ்டிஸ் காண்ட் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து it was not necessary as it was understood. So புரியறதே அதுதான். அந்த அளவிற்கு அந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ். எஸ்ஐஆர் என்ன சொல்றாங்க, என்னப்பா 7 கோடி பேர் தான் நீங்கள் எடுத்திருக்கிறீங்க, அதுவும் அப்போ என்ன இது எல்லாமே அகைன் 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 கேள்விக்குறியாவே இருந்துகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கேள்விக்குறிக்கு அத்தனைக்கும் விடை தந்திருக்கிறார். ஏ உங்களால முடிஞ்சா நீங்க ராகுல் காந்தி பிரஸ் மீட் வச்சு இதை வெளியிட சொல்ல வேண்டியது தானே, இப்படிலாம் சவால் விட்டாங்க. இப்போ அதுவும் செஞ்சாச்சு. இப்போ எடுத்துக்கிட்டு தேர்தல் எடுத்துட்டு போக வேண்டியது தானே, நீ மறுக்க வேண்டியது தானே தப்புன்னா. அவர் பூத் ஸ்லிப் நம்பரோட சொல்றாரு, எந்தெந்த பூத்துல போய் போட்டான், 160 16 பூத்துல போட்டான், 124ல போட்டான், 125ல போட்டான், 126ல போட்டான், எல்லாத்தையும் விட்டுருவோம். இப்போ பூத் நம்பரோட சொல்லியிருக்காருல்ல, எந்த பூத் நம்பர்ல போய் இந்த குருகிராத் சிங்
அதுவும் வந்து ஒரே ஒரு தொகுதியில தான்,
அந்த ஒரு தொகுதியில் நீங்க ப்ரூவ் பண்ணலாம்ல, இந்த ஒரு தொகுதியில இந்த பூத் நம்பர்ல இந்த குருகிராத் சிங் தக் அப்படிங்கிறவன் 4 முறை ஓட்டு போட்டிருக்கிறான், அப்படி ஓட்டு போட்டிருக்கிறாரு.
அதுதான் சொல்றேன்.
மேபி ஏன்னா அவர் போட்டிருக்கலாம், இல்லை அவர் பேரை பயன்படுத்தி யாராவது போட்டிருக்கலாம். அதனால இதை ப்ரூவ் ஒரு சின்ன உதாரணம் தானே. தங்களுக்கு வாக்களிக்காதவர்களுக்கு எதிராக கடுமையாக இருக்கும் தேர்தல் ஆணையம், தங்களுக்கு வாக்களிப்பவர்கள் மீது மிகவும் மென்மையாக இருந்து 4 ஓட்டு போடு, வேற ஸ்டேட்டு கூட போய் போடு என்று சொல்வார்கள் என்பதுதான் இதுல இருந்து தெரியுது.